நண்பர்களுக்கு வணக்கம். TRB யிலிருந்து முக்கியமான செய்தி வெளியிட்டிருக்காங்க. யாருக்கு அப்படின்னா, பாலிடெக்னிக் கல்லூரி விரிவுரையாளர் தேர்வு எழுதிய நண்பர்களுக்கான மிக மிக முக்கியமான செய்தி. சரிங்களா? என்ன செய்தி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்பு, நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் வந்து புதியவராக இருந்தால் வீடியோவுக்கு கீழே பாருங்கள், ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதே போல் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனே வரணும்னா ஆல்னு பக்கத்திலே இருக்கும் பெல் பட்டன், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? பாலிடெக்னிக் கல்லூரி விரிவுரையாளர் தேர்வு எழுதிய நண்பர்களுக்கு முக்கியமான செய்தி, உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸை பதிவேற்றம் செய்ய சொல்லி செய்தி வெளியிட்டிருக்காங்க. முழு விவரத்தை வந்து பார்க்கலாம். அரசு பல் தொழில்நுட்ப கல்லூரி விரிவுரையாளர் தெரிவு சான்றிதழ் சரிபார்க்குரிய கூடுதல் ஆவணங்கள் பதிவேற்றம் செய்தல். 2017-18ஆம் ஆண்டிற்குரிய அரசு பல் தொழில்நுட்ப கல்லூரி விரிவுரையாளர் காலி பணியிடங்களுக்கு நேரடி நியமனத்திற்கான பணித்தெரிவு சார்ந்து ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் 27/11/2019 அன்று அறிவிக்கை வெளியிடப்பட்டது. அறிவிக்கை எண் 14/2019, நாள் 27/11/2019. இவ்வறிக்கையின்படி விண்ணப்பதாரர்கள் அவர்களுடைய விண்ணப்பத்தினை இணைய வழியில் பதிவேற்றம் செய்ய தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் விண்ணப்பங்களுடன் கல்வி தகுதிக்குரிய சான்றிதழ் ஃபோட்டோ காப்பீஸ் பதிவேற்றம் செய்ய தெரிவிக்கப்பட்டது. அரசு பல் தொழில்நுட்ப கல்லூரி விரிவுரையாளர் தேர்விற்கான தேர்வுகள் 8/12/2021 முதல் 12/12/2021 வரை சிபிடி கணினி வழியில் தேர்வுக்கான தேர்வு முடிவுகள் நடைபெற்று வெளியிடப்பட்டுள்ளது. தேர்வு முடிவுகள் வெளியிட்ட நிலையில் அடுத்த கட்டமாக சான்றிதழ் சரிபார்ப்பு தொடர்பான பணிகள் மேற்கொள்ள வேண்டியுள்ளதால் பணி நாடுனர்கள் விண்ணப்பத்துடன் ஏற்கனவே பதிவேற்றம் செய்துள்ள கல்விச் சான்றிதழ்களுடன் கூடுதலாக கீழ்காணும் சான்றிதழ்களையும் பதிவேற்றம் செய்ய கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சரிங்களா? உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸை பதிவேற்றம் செய்ய சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வச்சுருக்கீங்களோ அந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் பதிவேற்றணும். சரிங்களா? நீங்கள் என்னென்ன கொடுத்துருந்தீங்களோ கல்வி தகுதிக்கு அதெல்லாம் நீங்கள் வந்து பதிவேற்றம் செய்யுங்க. சரிங்களா? நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் UG degree or professional certificate, UG mark sheet or statement of marks. சரிங்களா? இதில் ஏதாவது ஒன்று, statement of marks, UG mark sheet, இதில் ஏதாவது. Equivalence GO for UG degree if applicable, PG degree or professional certificate of PG, PG mark sheet அல்லது ஸ்டேட்மெண்ட்டு மார்க்ஸு, ஸ்டேட்மெண்ட் ஆஃப் மார்க்ஸ். சரிங்களா? Equivalence GO for PG degree if applicable, MPhil degree or professional certificate, MPhil mark sheet or statement of marks, equivalence of GO for MPhil if applicable, PhD degree. சரிங்களா? நீங்கள் என்னென்ன கல்வி தகுதி தகுந்த போல் கொடுத்துருந்தீங்களோ அதுக்கு உண்டானதை பதிவேற்றம் செய்ய சொல்லியிருக்காங்க. Equivalence GO for PhD if applicable, equivalence certificate obtained from Association of Indian Universities, New Delhi. அடுத்ததாக conduct certificate for head of the institution last schedule, conduct certificate வாங்கணும். அடுத்ததாக latest conduct certificate from gazetted officer. சரிங்களா? லேட்டஸ்ட்டாக கெஸ்டட் ஆஃபீஸர்கிட்டையும் சர்டிஃபிகேட் வாங்கணும், கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு. டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டும் பதிவேற்றம் செய்ய சொல்லியிருக்காங்க. அறிவிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளவாறு அரசு உதவி பெறும் சுயநிதி பல் தொழில்நுட்ப கல்லூரியில் கற்பித்தல் பணி அனுபவச் சான்றிதழ் பெற்றுள்ளவர்கள் சார்ந்த தொழில்நுட்ப கல்வியியல் இயக்குநரிடம் மேலொப்பம் பெற்றிருத்தல் வேண்டும். சரிங்களா? அனுபவ சான்றிதழ் யார்கிட்ட வாங்கணும் அப்படின்னா டைரக்டர் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன். சரிங்களா? அடுத்ததாக நிகர்நிலை பல்கலைக்கழகத்தில் டீம்டு யூனிவர்சிட்டி கற்பித்தல் பணி அனுபவச் சான்றிதழ் பெற்றுள்ளவர் சார்ந்த நிகர்நிலை பல்கலைக்கழக பதிவாளரிடம் மேலொப்பம் பெற்றிருக்க வேண்டும். அடுத்ததாக அரசு உதவி பெறும் சுயநிதி கலை அறிவியல் கல்லூரிகளில் கற்பித்தல் பணி அனுபவச் சான்றிதழ் பெற்றுள்ளவர்கள் சார்ந்த கல்லூரி கல்வி இயக்க மண்டல இணை இயக்குநரிடம் Regional Joint Director of Collegiate Education மேலொப்பம் பெற்றிருக்க வேண்டும். அடுத்ததாக பணி நாடுனர்கள் மேற்குறிப்பிட்ட சான்றிதழ்களை எப்போ லாஸ்ட்டுன்னா 11/3/2022லேருந்து 18/3/2022க்குள் TRB வெப்சைட்டில் பதிவேற்றம் செய்ய கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. மேற்குறிப்பிட்டுள்ள சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்யாத விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் என திட்டவட்டமாக தெரிவிக்கப்படுகிறது. சரிங்களா? பதிவேற்றம் செய்ய தவறுகளுடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் சொல்லிட்டாங்க. அடுத்தது விண்ணப்பதாரர்கள் பதிவேற்றம் செய்துள்ள சான்றிதழ்களின் சான்றிதழ் மட்டுமே சான்றிதழ் சரிபார்ப்பின் போது கூர்ந்தாய்விற்கு எடுத்துக்கொள்ளப்படும். மேலும் பதிவேற்றம் செய்யப்படாத சான்றிதழ்கள் அல்லது புதிய சான்றிதழ்கள் அறிவிக்கை 13Cயில் குறிப்பிட்டவாறு சான்றிதழ் சரிபார்ப்பின் போது கூர்ந்தாய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது என திட்டவட்டமாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் முழுமையான விவரங்கள் அளிக்கப்படாமல் இருந்தாலோ அல்லது தவறான தகவல் அளித்திருந்தாலோ விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பங்கள் அறிவிக்கை எண் 13Dயில் தெரிவிக்கப்படுவாறு நிராகரிக்கப்படும் என திட்டவட்டமாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளவாறு குறிப்பிட்ட காலத்திற்கு உரிய சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்யாத விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். சரிங்களா? கூடுதல் விவரங்களுக்கு கைபேசி எண்கள் கொடுத்துருக்காங்க.
மேலும் எழுத்து மூலமாக தொடர்பு கொள்ள விரும்பும் விண்ணப்பதாரர்கள் கீழ்காணும் மின்னஞ்சல் முகவரி வாயிலாக தொடர்பு கொள்ளலாம். மின்னஞ்சல் முகவரியும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி நண்பர்களே. மறக்காமல் ஒரு லைக் போட்டு மற்றவர்களுக்கும் பகிருங்க. நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? நன்றி.